ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ரெண்டாம் இடத்திலே குரு பகவான். காசு பணம் துட்டு மணி மணி. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பணம் கொட்ட போறார் சார். பொதுவாகவே வந்து குரு பகவான்னாலே ஃபினான்ஸ். யாரெல்லாம் வந்து பண விஷயங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா சார்? நான் எல்லாம் எல்லாருமே கஷ்டம் தான் சார் போடுறோம். கரெக்டு தான். அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்காது. இப்போ கஷ்டத்தில் சாதாரண கஷ்டம் ரொம்ப மோசமான கஷ்டம் இருக்கு. இந்த ரிஷபராசிக்காரர்கள் போன வருடம்லாம் ரொம்ப படாதபடி எல்லாரையும் சபா கூப்பிடுறாங்க, நமக்கு மட்டும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க. நம்மளும் என்னென்னமோ பில்டப் பண்ணி பார்ப்போம். அது பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து சிங்கப்பூரில் இருக்கேன், அடுத்த வாரம் அமெரிக்கா போயிட்டு அப்படியே மலேசியா வந்துடுறேன். இல்லை இல்லை பரவாயில்ல, அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் நீங்கள் வர வேணாம், ஷூட்டிங்கை தள்ளி வச்சுட்டாங்கன்றுவாங்க. அவ்வளோதான். என்னென்னமோ பிட்டப்பட்டு பார்த்தாலும் நம்ம இவங்களை வச்சு சம்பாதிக்கலாம்னு நினச்சா இவங்க நம்மளை வச்சு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த உங்களை எல்லாரையும் உங்களை எல்லாரையும் ஒரு இதாக வச்சு சம்பாதிச்சுட்டு இருந்தவங்களாம் இனிமே இனிமே என்ன ஆகுறதுன்னு பார்த்தீங்கன்னா மற்றவர்களால் நீங்கள் கெயின் ஆவீங்க. மற்றவர்களால் நம்ம கூட சம்பாதிக்கலாமாங்கிறத இன்னைக்கு தான் தெரிஞ்சுப்பீங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லையே, நான் அதெல்லாம் படிக்கலையே. நம்ம பொதுவாக படிக்காத மேத அது வேற விஷயம். நான் உண்மையிலே படிக்கிற பசங்களை சொல்கிறேன் சார். ஒரு சமீபத்தில் ஒரு காணொலி பார்த்தேன், அந்த மாதிரி தான். எந்த பயமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. அதெல்லாம் படிக்கிற பசங்க கவலை பண்ணும், உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி. ரெண்டாம் வீட்டில் குரு பகவான் வரும்பொழுது யாரெல்லாம் படிக்கிற பசங்களுக்கோ அவங்களுக்கெல்லாம் ஐபிஎஸ் ஐஏஎஸ் போன்றவர்கள்லாம் பாஸ் ஆவீங்க. படி இது வரைக்கும் நான் வந்து ஃபெயிலே ஆகிட்டு இருந்தேன் குருஜினா கூட இந்த வருஷம் பாஸ் ஆயிருவீங்க சார். சில பேருக்கெல்லாம் தெய்வம் வந்து பார்த்து கை தூக்கி விட்டு பாஸ் பண்ணி விட்டாதான் உண்டு. அப்படி யோகம் உடையவங்கெல்லாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அந்த ரெண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம். எனக்கு தெரிஞ்ச ஒரு வாத்தியார் ஒருத்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பேப்பரை திருத்தினாலும் அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரை திருத்தும் போது அவருக்குன்னு ஒரு கோட்பாடு வச்சிருக்காரு. எந்த பெரிய பேப்பராக இருந்தாலும் சரி, அந்த பேப்பருக்கு ரெண்டு மார்க்கு, ஒரு மார்க்கு, ரெண்டு மார்க்கு, ஒரு மார்க்கு, ரெண்டு மார்க்கு, ஒரு மார்க், மொத்தத்தில் கூட்டி பார்த்தா நாற்பது மார்க். தொண்ணூத்தஞ்சு எழுதினா இருந்தாலும் அதே நாற்பது மார்க் தான். ஆனால் அவர்கிட்ட ஒரு நல்ல விஷயம், எவனா ஃபெயிலாக போன ஒரு பத்து மார்க் எழுதினா இருந்தாலும் அவன் அவர்கிட்ட போனால் பாஸ் ஆயிடலாம். ஏன்னா நாற்பது மார்க் போட்டுவார். எது போட்டாலும் ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு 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 கூட்டி பார்த்தா நாற்பது வந்துடும். இப்போ ஒரு இன்னொரு பேராசிரியர் சொல்ல, யோ பார்த்து திருத்தியா, என்ன நீ பாட்டுக்கு திருத்துற, அப்படியே ச எல்லா பேப்பரும் நாற்பது மார்க்கே போட்டு வச்சிருக்கியே அப்படின்னு உடனே அப்போ என்ன ஆகுது, ஒருத்தர் வர்றார் எக்ஸாம் சூப்பரண்டன். நான் இந்த மாதிரி ஒசூர்லேருந்து வரேன் சார், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் வந்து தவறுதலாக பேப்பரை திருத்திட்டாங்க, எங்களோட ரெண்டு தெலுங்கு பேப்பர் உங்கள்கிட்ட வந்துருச்சு, உங்களோட ரெண்டு தமிழ் பேப்பர் எங்கள்கிட்ட வந்துருச்சு, இந்தாங்க உங்கள் ரெண்டு தமிழ் பேப்பரை திருப்பி கொடுத்துருவோம், உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் பேப்பரு, எங்கள் தெலுங்கு ஸ்டூடெண்ட்ஸ் பேப்பரை திருப்பி கொடுங்கன்னு கேட்குறாங்க. நியாயமாக திருப்பி தரணுமா இல்லையா? போய் பார்த்தா நம்மளால் அதையும் திருத்தி நாற்பது மார்க் போட்டு வச்சுட்டாரு. நம்மளால் படித்தாதானே, யார் வாத்தியார் சொல்கிறேன், திருத்தி நாற்பது மார்க் நாற்பது மார்க். இப்போ சூப்பரண்டன்ட்டுக்கு ஒரே அசிங்கமாக போயிடுச்சு. ஓ, இதை கொண்டு போய் நான் எப்படி அவன்கிட்ட கொடுப்பேன், தமிழ்நாட்டில் இருந்துட்டு தெலுங்கு பேப்பரை திருத்தி வச்சிருக்கேன். சரின்ட்டு அந்த பேப்பர் எடுத்துகிட்டு போயிட்டு, இந்தாங்க ஒரு தவறுதல் நடந்து போச்சு, இது இது மாதிரி ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் பரவாயில்ல, இதெல்லாம் சகஜம் தான்ட்டு அதை வாங்கி பார்க்குறாரு. பார்த்துட்டு யார் இந்த பேப்பரை திருத்தினது, இவ்வளோ பர்ஃபெக்டா திருத்திருக்காரு, தெலுங்குல பெரிய வித்வானா இருப்பார் போல இருக்கு, கூப்பிட்டு அவருக்கு விருதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சூப்பரண்டன்ட்டுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடக்குது இந்த நாட்டுல. சார் நமக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னா நம்ம எது பண்ணாலும் அது பாஸ் ஆயிரும். சில பேர் பார்த்தீங்கன்னா எதையாவது ஒன்று எழுதி வைப்பான், அதான் கரெக்டான ஆன்சராக இருக்கும். எறும்பை ஊற விட்டு சூஸ் the best answer எழுதுனவங்களாம் இருக்கேன் சார். அந்த எறும்பு எங்கே நிற்குதோ அந்த இடத்துல நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சி இந்த பிஎஸ்ஆர்பி எழுதுறவங்கலாம் உண்மையிலேயே எழுதி சொன்னால் தான் தெரியும் லட்சணம் என்னன்னு. சூஸ் the best ஆன்சர்லேயே வண்டி ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த ரெண்டாம் ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் படிநிலையில் ஏற்றம் தருகிறார். ஐஏஎஸ் படித்தவன், ஐபிஎஸ் படித்தவன்லாம் அடுத்த லெவல் முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளை தருகிறார். இந்த வருஷம் நீங்க பாஸ் ஆயிருவீங்க. நான் சொன்ன மாதிரி புழுக்களை பாஸ் ஆனாலும் சரி, உண்மையிலே பாஸ் ஆனாலும் சரி, எனிவே நமக்கு என்ன படிக்கிற வரைக்கும் தான் இதெல்லாம் நம்ம செய்யற வேலை. நான் நான் கூட தான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், நானும் அந்த வேலையை பார்க்குறேன். நான் ஜோ ஜோதிடம் தானே சொல்றேன். இங்கே படித்தவன்லாம் படித்தவன் வேலையாக பார்க்குறான், ஏதோ ஒரு வேலை. ஸோ இப்போ ரெண்டாம் வீட்டில் குரு பகவான் வரும் பொழுது உங்களுக்கு என்ன தருகிறார் என்றால் உங்களுக்கு படு அடுத்த நிலையை கொடுக்கிறார். பொன்னார் மேனியன், பணம், விரலெல்லாம் பணம். ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உடம்பை பார்த்துடுறார். உடம்புல இருக்கக்கூடிய ரோகங்கள் எல்லாம் சரியா போச்சு. ஏழாம் பார்வையா எட்டை பார்த்துடுறார். உங்களுடைய தனப்பிராப்தி இன்க்ரீஸ் பண்ணிட்டார். தனப்பிராப்தி, அசையா சொத்துக்கள், வீடு, மாடு, மனை, பத்திரம் எல்லாம். அடுத்து பதினொன்றாம் இடத்தை பார்த்துறார். பதினொன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது? உங்களுடைய லாபம், லாபஸ்தானத்தை அதிகப்படுத்திட்டார். சூப்பரா இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு, டாப் டக்கரா இருக்கு. ரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் இப்ப நான் சொன்ன மாதிரி தான் அடிச்சு தூள் பண்ணி எப்படியா பாஸ் பண்ணிடுவீங்க, கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. பண விஷயமா அப்படிதான். இப்ப நான் சொன்ன அதே கான்செப்ட் தான். எதையோ ஒண்ணு பண்ண போக ஷேர் மார்க்கெட்ல எதையோ ஒண்ணு வாங்க போக இது டபுள் லக்காயி நாலாயிரம் ரூபாய் பொருள் எட்டாயிரம் ரூபாய்க்கு வித்துரும். உங்க ராசி தான், எல்லாம் ஒரு ராசி தான். ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றவங்களாம் பொற்காலம் தாராளமா பண்ணுங்க. ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு இருநூறு மார்க்.
மேஷராசிக்காரர்களுக்கு மூன்று விதமான பலன்கள். ஒன்று, ஏழரை சனி, ஒக்கி ஏழரை துவங்கெடுத்து வை. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டாம் வீட்டில் இந்த மேஷராசிக்கு சனி பகவான் வரும் பொழுது பயங்கரம் பயப்படுவாங்க. சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வந்துருச்சுன்னா அப்படி ஆயிடும், இப்படி ஆயிடும், நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, தேர் இழுத்து தெருவில் விட்டுருவாங்க போல இருக்கே. ஸோ அந்த ஏழரை சனி மேலே அவ்வளோ பயம் நமக்கு. இந்த மாதிரி பன்னிரெண்டாம் வீட்டில் சனி பகவான் வருகிறார். ஆனாலும் ஒன்று புரிஞ்சுங்க, சனி பகவான் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். காரணம் என்னன்னா, சனி பகவான் தான் உங்களுக்கு பதினொன்று கூடையவராகவும் விளங்குகிறார். அந்த சனி பகவானால் உங்களுக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா, நிறைய நல்ல காலங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். எதிர்பாராத யோகங்கள், தனவரவுகள் போன்றவையெல்லாம் ஏற்படும். பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிறது இல்வாழ்க்கை, தம்பதிகளுக்குள்ள சுகம், ஒரு இன்டிமசி போன்ற பிரச்சனைகள் எல்லாம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவரெல்லாம் சரியாகும். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாம் பார்வையாக, அதாவது மூன்றாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது குடும்ப விஷயங்களில் நிறைய பேர் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டிருப்பீங்க, அதெல்லாம் சரியாகி எல்லாரும் ஒன்னா சேரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் இருக்கும். அதே மாதிரி பனிரெண்டு குடைய குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் வீட்டிலே மறைந்திருக்கிறார். இது விபரீத ராஜ யோகத்தை தரக்கூடிய அம்சம். விபரீத ராஜயோகம்னா என்ன அப்படின்னா, சாதாரணமான ஒரு நிலைமையில இருந்தேன், இப்ப இந்த லெவல்ல இருக்கேன், எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சாதாரண நிலைமையில இருந்த நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்க. ஸோ ஒரு பாட்டுலாம் அப்படி இந்த படையப்பால வர மாதிரிலாம் வெற்றி கொடிகட்டு மலைகளை டட்ட படையெடு படையப்பா அப்படி இந்த வருடமெல்லாம் வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, அந்த மாதிரிதான் மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல், தடைக்கல்லும் உனக்கு ஒரு படிக்கல்லப்பாங்கிற மாதிரி நீங்க ஒவ்வொரு தடைக்கல்லையும் படிக்கல்லா மேலே கொண்டு போவீங்க. பதினொன்னாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான், ராகு பதினொன்னாம் வீட்டில் இருக்கும் பொழுது லாபங்களை உண்டு பண்ணி தருகிறார், நிறைந்த லாபங்கள். ஸோ மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது காதல். பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காதல் யோகத்தை சில பேர் பார்த்தீங்கன்னா எதுக்கு லவ் பண்றானே தெரியாது. சில பேருக்கு லவ் பண்றவங்க அந்த பொண்ணுக்கே தெரியாது தன்னை தான் லவ் பண்றாங்கன்னு. அதுக்கப்புறம் எதுக்கு நாலு வருஷமா என் பின்னாடி சுத்திட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா உன்னதாம்மா லவ் பண்றேன், அதை லூத்து பிள்ளை ஃபர்ஸ்டே சொல்ல வேண்டியதானே, போன வாரம் தான் எனக்கு நிச்சயதார்த்தாச்சு. இந்த ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்க்கும் பொழுது காதல்ல அடுத்த படிநிலை என்ன வேணும், நீ தான் வேணும் அப்படி உடனே இன்ஸ்டன்டா குரு பகவான் குரு பார்வைப்படுது.
அப்படியே உங்களுக்கெல்லாம் திருமண யோகங்கள் போன்றவை பார்வை குரு பார்வைப்படுகிறது. அடுத்ததாக குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் இருந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானம் என்று பொருள். பாக்கியஸ்தானம்னா அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்திற்கான இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அதே இடத்தை சனி பகவானும் பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். இப்போ லக்கு அதிகமாகும். எந்த ஒரு தொழில் செய்தாலும் அந்த அதிர்ஷ்டம் என்பது அத்தனை முக்கியமான ஒரு ஃபேக்டராக கருதப்படுகிறது. ஸோ பத்தாம் பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடம் பார்க்கப்படும் பொழுது மாபெரும் அதிர்ஷ்டங்கள், குபேர யோகங்கள் போன்றவை கிடைக்கிறது. ஸோ இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி ரெண்டுமா சேர்ந்து இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது ஒரு முத்தாய்ப்பான வருடமாக உங்களுக்கு இருக்க போகுது. ரொம்ப ஹாப்பியா இருக்க போறீங்க.